காசாவில் பிறந்த பெண் குழந்தையொன்றுக்கு அவரின் பெற்றோர் சிங்கப்பூர் என பெயர் சூட்டியுள்ளனர். போர் இடம்பெற்ற காலங்களில் சிங்கப்பூர் நாட்டைச் சேர்ந்த தொண்டு நிறுவனம் ஒன்று வழங்கிய மனிதாபிமான உதவிகளுக்காக அவர்களை கௌரவிக்கும் வகையில் அந்த நாட்டின் பெயரை சூட்டியதாக குழந்தையின் தந்தை ஹம்தன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. 2023 அக்டோபர் 7 அன்று ஹமாஸ் தாக்குதல் நடத்தி 2 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அந்த தாக்குதலில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டதோடு 251 பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். அதே நேரம் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்களிலும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். எனினும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் கடந்த 2 வருடங்களுக்கும் மேலாக நீடித்த போர் அமெரிக்க ஜனாதிபதியின் முயற்சியால் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. அதற்கான ஒப்பந்தமும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக் நகரில் நடைபெற்ற அமைதி உச்சி மாநாட்டில் வைத்து கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி, எகிப்திய ஜனாதிபதி, துருக்கி ஜனாதிபதி மற்றும் கட்டார் தலைவர் ஆகியோர் கையெழுத்திட்டமை குறிப்பிடத்தக்கது.